அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி ஹஜ்ஜான ஹஜ்ஜத்துல் விதாவிலே நூறு ஒட்டகங்களை குர்பானி கொடுத்தார்கள். அந்த நூறிலே அறுபத்தி மூன்று ஒட்டகத்தை தன்னுடைய முபாரக்கான கரத்தால் அறுத்து குர்பானி கொடுத்தார்கள். காரணம், இந்த உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூன்று ஆண்டு காலம்தான் வாழுவார்கள் என்பதை அறுபத்தி மூன்று ஒட்டகத்தை அறுத்து குர்பானி கொடுத்து இந்த உம்மத்திற்கு பெருமானார் காட்டிக் கொடுத்தார்கள். இரண்டாவது, இதிலே ஒரு மிகப்பெரிய காதலும் பிராணிகளின் காதலும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமும் அற்புதமும் இருக்கிறது. என்னவென்றால், பொதுவாக யாரு குர்பானி கொடுத்தாலும் ஒரு பத்து ஆட்டை குர்பானி கொடுத்தால் ஒரு ஆட்டை நாம் அறுக்கிற பொழுது, குர்பானி கொடுக்கிற பொழுது மீதம் உள்ள ஒன்பது ஆடுகளும் பயப்படதான் செய்யும், முன்னே வராது. ஆனால் பெருமானார் அறுக்கிற பொழுது, குர்பானி கொடுக்கிற பொழுது அறுபத்தி மூன்று ஒட்டகங்களும் பெருமானாரின் முபாரக்கான கரத்தால் நாம் அறுபட போகிறோமே என்று ஒவ்வொரு ஒட்டகமும் அதுவாக தானாக வந்து தன்னுடைய கழுத்தை நீட்டியது. காரணம், நாம் அறப்பட போவது பெருமானாரினுடைய கரத்தில் என்று அந்த ஒட்டகங்களும் பெருமானாரின் மீது உள்ள மஹப்பத்தையும் இஷ்கையும் வெளிப்படுத்தி காட்டியது. இரண்டாவது, அறுபத்தி மூன்று ஒட்டகத்தை பெருமானார் குர்பானி கொடுத்து மீதமுள்ள இருபத்தி ஏழு ஒட்டகத்தை அலி ரலியல்லாஹு அவர்களை என்னுடைய உம்மத்திற்காக நான் இதை கொடுக்கிறேன், இதை நீங்கள் அருங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பான பெருமக்களே, நாம் நபியை நேசிக்கிறோம் என்றால் பெருமானார் நம்மை நேசித்திருக்கிறார்கள். இருபத்தி ஏழு ஒட்டகத்தை இந்த உம்மத்தினர்களின் மீது கொண்ட நேசத்தினால் உம்மத்தினர்களின் பெயருக்காக கொடுத்தார்கள். ஆனால் நாம் நாயகத்தை நேசிக்கிறோம் என்றால் இன்றைக்கு இரண்டு ஆடுகளை குர்பானி கொடுத்தாலும் தன்னுடைய பெயரிலேயே இரண்டு ஆடுகளை குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் யோசிக்க வேண்டும். ஒரு ஆட்டை நம்முடைய பெயரிலேயும் இன்னொரு ஆடை நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரிலே குர்பானி கொடுக்க வேண்டும். நாம் அப்படி வசதி பெற்றவர்களாக இருந்தால் நம்முடைய குர்பானி பிராணிகளில் ஒரு பிராணியையாவது அல்லது பங்கிலே நாம் சேர்த்து கொண்டாலும் ஒரு பங்கையாவது பெருமானாரின் மீது நாம் கொண்ட அந்த மஹப்பத்தினால் அவர்களுக்காக ஒரு பங்கை நாம் கொடுக்க வேண்டும். காரணம், இதைதான் பெருமானார் தன்னுடைய மஹப்பத்திலே நிரூபித்து காட்டினார்கள்.